இயக்குனர் மாரி செல்வராஜ் அவர்களுடைய இயக்கத்தில் இப்போ பைசன் திரைப்படம் வெளிவந்திருக்கு. இந்த திரைப்படத்தை சூப்பர் ஸ்டார் பார்த்துட்டு தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காரு. அது ரொம்ப மகிழ்ச்சியோட மாரி செல்வராஜ் அவர்கள் பகிர்ந்திருக்காரு. என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, சூப்பர் மாரி, சூப்பர் பைசன் பார்த்தேன், படத்துக்கு படம் உங்கள் உழைப்பும் உங்கள் ஆளுமையும் என்னை ஆச்சரியப்படுத்துகிறது மாரி, வாழ்த்துகள் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு போட்டு அதுக்கு கீழே என்ன சொல்லியிருக்காருன்னா மாரி செல்வராஜ் அவர்கள், பரியேறும் பெருமாள், கர்ணன், மாமன்னன், வாழை பார்த்துவிட்டு என்னை அழைத்து பாராட்டியது போலவே எனது 5வது படமான பைசன் பார்த்துவிட்டு என்னையும் ரஞ்சித் அண்ணனையும் தொலைபேசியில் அழைத்து மனதார பாராட்டிய சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கு என் சார்பாகவும் என் மொத்த படக்குழு சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு தன்னுடைய நன்றிகளை மகிழ்ச்சியோட மாரி செல்வராஜ் அவர்களும் தெரிவிச்சிருக்காங்க. இதில் என்ன ஒரு சிறப்பு அப்படின்னா, அந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கக்கூடியவர் வந்து பா ரஞ்சித் அவர்கள். இவர் சூப்பர் ஸ்டாரை வச்சு ஏற்கனவே 2 சக்ஸஸ்ஃபுல்லான ஃபிலிம்ஸ் பண்ணியிருக்காரு. கபாலி, காலா அப்படின்னு ரெண்டுலேயுமே சூப்பர் ஸ்டாரை ஒரு வித்தியாசமான டைமென்ஷனில் நமக்கு வந்து காமிச்சிருப்பாரு. அப்படிப்பட்ட பா ரஞ்சித் அவர்கள் தயாரித்து மாரி செல்வராஜ் அவர்கள் இயக்கி இருக்கக்கூடிய திரைப்படம் தான் அந்த பைசன். இதை வந்து சூப்பர் ஸ்டார் தனக்கு இருக்கக்கூடிய அந்த பிஸியான ஷெடியூல்லையும் இதுக்கும் ஒரு நேரத்தை ஒதுக்கி இந்த படத்தை பார்த்துருக்காரு. இதுவே பெரிய விஷயம். ஏன்னா சூப்பர் ஸ்டாருக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பண்பு, சினி இண்டஸ்ட்ரியிலேயே இந்த ஒரு பண்புல நம்பர் 1 அப்படின்னா சூப்பர் ஸ்டாருக்கு தான். வேற யாருக்குமே நம்ம வந்து சொல்ல முடியாது. மற்றவங்க சொல்கிறதா இருந்தால் கூட அதுக்கப்புறம் தான் சொல்லலாம். ஏன்னா எந்த படம் தனக்கு பிடிச்சிருந்தாலும் சரி, அந்த இயக்குனரை, அந்த நடிகரை, தயாரிப்பாளரை, அந்த படம் சம்மந்தப்பட்ட ஒட்டுமொத்த படக்குழுவையும் ஃபஸ்ட்டு உடனடியாக நேரில் கூப்பிட்டு அல்லது ஃபோனில் பாராட்டக்கூடிய அந்த ஒரு பண்பு சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள்ட்ட தான் முதல்ல இருக்குது அப்படிங்கிறத திரைப்படத்துறையில் இருக்கக்கூடிய எல்லாருமே சொல்லுவாங்க. அந்த வகையில் மாரி செல்வராஜ் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு, இது வரைக்கும் ஒரு பண்ண 4 படங்களை பார்த்துட்டு சூப்பர் ஸ்டார் பாராட்டியிருக்காரு. அத்தனை படத்தையும் பார்த்துட்டு பாராட்டியிருக்காரு. இப்போ 5வது படம் மாரி செல்வராஜ் அவர்களுக்கு பைசன். இதையும் பார்த்துட்டு நேரில் கூப்பிட்டு அவருக்கு வந்து பூங்கொத்து கொடுத்து மனதார வந்து மாரி செல்வராஜ் அவர்கள் வந்து பாராட்டியிருக்காரு அப்படின்னா இதுக்கு மேலே என்ன வேணும்? நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய ஒரு படைப்பாக இந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரமாக அந்த படைப்புக்கு கிடைச்சிருக்கக்கூடிய அந்த பாராட்டு சூப்பர் ஸ்டார்டேருந்து வந்து அந்த பாராட்டாக வந்து அமைஞ்சிருக்கும் அப்படிங்கிற சந்தேகம் இல்லை. நிச்சயமாக இதுக்கு பிறகு சூப்பர் ஸ்டாருடைய இந்த பாராட்டுக்கு பிறகு இதற்கு பிறகு பைசன் படம் வந்து இன்னும் நிறையா பேர் பார்ப்பாங்க அப்படிங்கிறது சந்தேகம் கிடையாது. ஏன்னா சூப்பர் ஸ்டாரே பாராட்டியிருக்காரு, பார்ப்போம் அப்படி என்ன இருக்குது இந்த படத்தில் அப்படின்னு சொல்லி இன்னும் ஒரு ஆர்வத்தோட நிறையா பேர் வந்து படத்தை வந்து பார்ப்பாங்க. நிச்சயமாக பைசன் திரைப்படம் எப்படி சூப்பர் ஸ்டாருடைய மனதை கவர்ந்ததோ அதுபோல் பல பேருடைய உள்ளங்களை கவர்ந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி பெறுவதற்கு நம்மளும் நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்குவோம். நீங்களும் உங்களுடைய வாழ்த்துக்களை கீழே உள்ள கமெண்ட்ஸை தெரிவிங்க. மேலும் சூப்பர் ஸ்டார் இருக்கக்கூடிய இந்த ஒரு உயர்ந்த குணம், இப்போ பைசன் திரைப்படத்தையும் வந்து பார்த்துட்டு பாராட்டியிருக்காரு, இது குறித்து உங்களுடைய கருத்து. அது மாதிரி மாரி செல்வராஜ் அவர்கள் இதை பற்றின தன்னுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியிருக்காரு பாருங்க. இத்தனை படத்தையும் பார்த்துட்டு பாராட்டினது மட்டும் இல்லாமல் இந்த படத்துக்கும் அதனுடைய பாராட்டை வந்து சூப்பர் ஸ்டார் தெரிவிச்சிருக்காரு. அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி மாரி செல்வராஜ் அவர்கள் தெரிவிச்சிருக்கக்கூடிய இந்த நன்றி, இந்த வார்த்தைகள் குறித்து உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸை சொல்லுங்கள். மேலும் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.